அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். எப்பவுமே செல்ல பிள்ளைங்களா, அந்த செல்ல பிள்ளைங்களா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இன் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் என்னுடைய மனப்பூர்வமாக ஒரு தாய் அன்போடு தான் நான் எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நான் அநேகமாக நினைக்கிறது, நான் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிற வீடியோ இதுவே கடைசியாக இருக்கட்டும், நான் வீடியோவில் வர்றதும் இதுவே கடைசியாக இருக்கட்டுன்ற ஒரு முடிவோடு தான் இந்த வீடியோவை நான் பேசணும்னு வந்திருக்கிறேன். சில பேர் நினைக்கலாம், அம்மா வந்து பயத்தினுடைய உச்சத்தில் இப்படி பேசுகிறாங்கன்னு. கண்டிப்பாக பயத்தினுடைய உச்சத்தில் நான் இருந்திருந்தாக்கா இந்த ரெண்டாவது முறையும் ஒரு அரெஸ்ட்டுன்ற ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடந்திருக்காது. என்ன காரணம்னா செல்ல பிள்ளைங்களா, ஒரு ஒருத்தரோட நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமாக நம்ம ஒரு சில விஷயங்களில் போராடிட்டே இருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய உச்சக்கட்டம் நம்ம என்ன பண்ணுறோம், வார்த்தைகளை விட ஆரம்பிக்கிறோம். அந்த வார்த்தைகள் விட ஆரம்பிக்கும் போது ஒரு பெண்ணாக எவ்வளோ விஷயங்களை நம்ம கடந்து வரோம். அப்போ கடந்து வர அந்த பாதை எல்லாமே ஒரு கல் முள்ளுன்னு இருக்கும்போது நம்ம அதை தூக்கி தூர போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி சரி பண்ணி போகலாம் போகலான்னு சொல்லி பதிமூணு வருஷமாக நான் கடந்து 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 வர ஆரம்பித்தேன். இந்த வர ஆரம்பித்த இந்த இடப்பட்ட காலங்களில் வந்து ஒரு சமூக வலைத்தளங்கள் இருந்தாவே சில விஷயங்களை பேச செய்வாங்க. நம்ம வந்து இது இதை வந்து எனக்கு என்னவோ தெரியல செல்ல பிள்ளைங்களா, சில பேர் வந்து இதை ட்ரோல் பண்ணுறதும் வீடியோஸ் போடுறதும் அவங்க அவங்களுக்கு வந்து அது சில பேருக்கு பொருத்தமாகும். என் என்னுடைய வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் ஏ ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மை. சரி, இது எல்லாம் நான் என்ன பண்ணேன், எதிர்வாதம் கொடுக்க ஆரம்பித்தேன் எதிரிகளுக்கு. எப்படி கூட கூட எதிர்வாதம் கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க கொடுக்க என எனக்குள்ளே இருக்கிற மரியாதையை நான் தான் இழக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்குள்ள இப்போ தோ இப்போ எனக்கு நான் தோன்ற விஷயங்கள் என்னை சுற்றி அப்படி தான் நடக்குது. இப்போ என்ன விஷயம்னா செல்ல பிள்ளைங்களா, எனக்குள்ளே இருக்கிற மரியாதையை நான் இழக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்றது மட்டும்தான் உண்மைன்றது அப்படிதான் எனக்கு தோணுது செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா உங்களை எல்லாரையும் செல்ல பிள்ளைங்களா செல்ல பிள்ளைங்களான்னு கூப்பிட்டுட்டேன் இல்லைங்களா, அதனால் அது அப்படி தான் வரும். அதையும் மாற்றிக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா வந்துட்டு என்றைக்குமே ஒரு விஷயம், ஒரு ஆண்கள் என்ன தான் தவறு பண்ணாலுமே இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கும். ஏன்னா ஆம்பளை இல்லையா. ஆனால் ஒரு பெண் சிரிச்சிட்டாளா, ஓ இது ஏதோ ஒன்று இருக்குது, ஓ இவ இங்கே போயிட்டு வந்துட்டாளா, ஓ ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்குது, ஓ கோயிலை கட்டிட்டாளா, எங்கேயோ ஒன்று வந்துடுச்சு, ஓ இந்த மாதிரி நிறைய விஷயங்க ஒரு பெண் பிறக்கிறா அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாபக்கேடு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாபக்கேடு. ஏன்னா என்னால் முடியல செல்ல பிள்ளைங்களா. நான் வந்து ஒரு தனியாக வந்து இந்த பதினாலு வருஷத்தில் நான் பார்த்து பார்த்து உருவாக்கின சன்னிதானம், இதில் எவ்வளோ அவதூறைகள், எவ்வளோ கல் வீச முடியுமோ வீசிட்டு தான் இருக்காங்க. நானும் அதை ஒரு ஒரு கல்லாக மாற்றி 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 ஒரு ஒரு தாயாக நான் உருவாக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அந்த உருவாக்கத்தினுடைய பலன் எனக்கு என்னவா கிடச்சிருக்கு? ஃப்ராடு, சரியில்லை, இது செல்ல பிள்ளைங்களா, அம்மா உனக்கு ஆப்பு வச்சிடுச்சா, அரெஸ்ட் ஆயிட்டியா? ஆனால் ஒரு விஷயம் உண்மை செல்ல பிள்ளைங்களா, ஒருத்தரை பார்த்து நம்ம சிரிக்கிறோம், வேடிக்கை பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதுக்கான விளைவுகள் ரொம்ப தொலைவில் இல்லை, கூடிய விரைவில் பக்கமே இருக்கும். அது நம்ம நினச்சிக்கிறோம், ஐயோ அடுத்தவங்க வீட்டில் நடந்துடுச்சே, அடுத்தவங்க வீட்டில் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. சரி செல்ல பிள்ளைங்களா, எவ்வளோ பேசினாலும் சில மக்களுக்கு புரிய போகிறதில்ல. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு தெரிவித்து எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண அந்த புதிய சேனல் என்னுடைய மக்கள் அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு என்னுடைய நன்றி வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வீடியோஸ் போட விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை, அவ்வளோதான். வரமாட்டேன்றது பார்க்கலாம், விருப்பம் இல்லை. காரணம் என்னவென்றால், ஒரு பெண்ணாக வந்து ஒரு வருஷம் போராடினேன், ரெண்டு வருஷம் போராடினேன், அஞ்சு வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன். ஆனாலும் வந்து மக்கள் வந்து வாழ்த்துறவங்கள வாழ்த்துட்டு தான் இருக்கிறாங்க, தூக்கி உட்காரவங்கள தூக்கி வச்சுட்டு தான் இருக்காங்க. அதே வந்து நான் ஒரு பெண்ணாக இல்லாமல் ஒரு ஆண் மகனாக இருந்து இந்த பிரபஞ்சத்தை இந்த கோயிலை கட்டியிருந்தாக்கா அதனுடைய வரவேற்பு வேறு மாதிரி இருந்திருக்கும். ஒரு பெண் என்பவள் கட்டிட்டாலே அப்படின்றதுக்கு ஒரு பெ ஒரு பெண்ணை பேசிக்காக அவமானப்படுத்தினாக்கா ஒரு ஆண் மகன் தேவை. அதில் பண்ணாங்க, முடியல. அடுத்தது என்ன பண்ணலாம், அரெஸ்ட் பண்ண நினச்சாங்க. அப்புறம் ரெண்டாவது முறை ரெண்டாவது முறை வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை சில பிள்ளைங்களா. ஒரு ஸ்ரீ காட்டாறு ஓம் சக்தி அம்மன் திருக்கோயில் ட்ரஸ்ட் நிர்வாகி அம்மா, கவர்மெண்ட் படி நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் அந்த இடத்த. ஒரு விஷயம் நடக்குது, என் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து முன்னாடி தெரிவிச்சிருக்கணும். ஆனால் நம்ம உயர்திரு காவல் அதிகாரி போச்சமல்லியிலேருந்து நமக்கு எந்த விஷயங்களும் தெரியப்படுத்த கிடையாது. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குனாக்கா, என்னை வந்து முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து என்ன அரெஸ்ட் பண்ணுறாங்க, விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அரெஸ்ட் ஆகிருக்கிறதுனால அதனுடைய எப்படின்றது எனக்கு புரிதல் இருந்தது. நான் வந்து ஒரு அநாகரிகமாக நடந்திருக்காங்க நம்ம கோயிலில். வந்து ஒரு அனுமதி கேட்கல, எதுவுமே பண்ணல. ஸ்ட்ரைட்டாக ஷூ காலோட எல்லாருமே இவ்வளோ தெய்வங்களை நான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறேன். ஷூ காலரை வந்து என்னுடைய கோயிலை அக்குருமம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா எங்களுடைய ஃபேமிலியெல்லாம் வந்து செல்ல பிள்ளைங்களா சினிமாவில் தான் ஜெயிலு, போலீஸு, கைது இதெல்லாம் பார்த்துருக்காங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் கூட இந்த மாதிரி ஜெயிலு போலீஸ்லாம் போனதில்லை. போனதும் நானே, வந்ததும் நானே. அது என்ன சொல்கிறதே தெரியல. அப்படி இருக்கும்போது எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு பயம், போலீஸ் அவ்வளோ பேர் உள்ளே வராங்க, காரோட ஷூ காரோட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பிடிச்சி கூப்பிடுறாங்க. நான் சொல்கிறேன், என்ன மேடம் விஷயம், விசாரணை, நான் வரேன் மேடம், எங்களை விடுங்க, எங்கள் ஃபேமிலி பயப்படுறாங்க, அவங்கக்கிட்ட ரெண்டு நிமிஷம் பயப்பட வேணாம் நான் சொல்லிட்டு காரில் உட்காரு நான் சொல்கிறேன் வரேன்ற வலு கட்டாயமாக என்னை காரில் தள்ளுறாங்க. எங்கள் ஃபேமிலி எல்லாம் பிடிச்சி தள்ளுறாங்க. அந்த வீடியோ வந்து இதோடவே நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா நம்ம ஒரு உயர் திரு காவல் அதிகாரிகிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஒரு பேசிக்காக ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை, சின்னதாக ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா சரி நம்ம போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அங்கே போனால் ஒரு பைசல் பண்ணி சமாதானம் பண்ணி அனுப்புவாங்க. அப்படி தான் நம்ம காவல் அதிகாரியை நம்பி போகிறோம். காவல் அதிகாரியை வந்து இப்படி அட்டூழியங்கள் செஞ்சாக்கா எங்கே போகிறதுன்றதே புரியலம்மா. இதுதான் விஷயமே. அப்போ தர்மம் எல்லாம் தோற்று போயிடுச்சுலம்மா. கடவுள் ஒரு முறை பார்க்கும், ரெண்டாவது முறை பார்க்கும், மூணாவது முறை ஸ்கெட்சே போடாமல் என்ன தூக்கிடுச்சுமா. அப்போ நான் ஏதோ ஒரு கர்மம் பண்ணியிருக்கிறல, அப்போ தப்பு என் மேலே தானே இருக்குது. அதுதான் என்னன்னு ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா, நான் வீடியோ வந்து என்னுடைய சேனலில் நான் ப்ரைவேட்டில் போட்டிருக்கிறேன். எனக்கு எப்போ ப்ரைவேட்லேருந்து அந்த வீடியோவை எடுக்கணும்னு தோணுதோ நான் அப்போ எடுக்குவேன். நான் யாருக்கு பயந்து அது ப்ரைவேட் போட கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் தாய் முன்னாடின்னு சொல்கிறேன், யாருக்கு பயந்து நான் ப்ரைவேட்டில் போடல. சில காரணத்துக்காக நான் போட்டிருக்கிறேன். என்னுடைய பெயிலுக்காக நான் அது ப்ரைவேட் போட்டது. ரெண்டாவது விஷயம் இன்னொன்று என்னன்னாக்கா, இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா செல்ல பிள்ளைங்களா, எனக்கு மிக ஒரு மன வருத்தம் அப்படின்னாக்கா, உண்மை உண்மை என்னன்னு தெரியாமல் ஒரு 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 ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், பேசிக்காக ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் இருக்காங்களா, என்னவங்கள பிடிக்கும் என்னவங்கள பிடிக்கும். எனக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் ஐயா பிடிக்கும். எனக்கு வந்து ஒரு டைமில் வந்து கேப்டன் ஐயாவோட சேனல் ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நன்றி வெளிப்படுத்தும் விதமாக நிறைய ஏழை உள்ளங்களுக்கு உதவி பண்ண வந்து ஒரு தெய்வமாக நான் நினச்சி தான் ஐயா வச்சேன். அந்த தெய்வம் இல்லாத இடத்துல நான் வந்து ஒரு யாருக்கோ நான் ஒரு கோவத்தில் வந்து வேறு யூடியூப் சேனல்காரங்க ஒரு கோவத்தில் பேசுகிறதுக்காக நான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன். திரு மாண்புமிகு விஜய் அவர்கள் சிஎம்மாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவை பேசியிருந்தேன். அதை வந்து வேறு மாதிரி கட்சி ரீதியாக வந்து பல பிரச்சனைகளில் உண்டு பண்ணி என் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு ஒன் வீக் ஆகிருக்குது. எனக்கு தெரியப்படுத்தாமல் சனி ஞாயிறுனா பெயில் எடுக்க முடியாது, அப்போ வெள்ளிக்கிழமை நாளில் வந்து இவங்களை தூக்கிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ரொம்ப வேலை பண்ணியிருக்காங்க. சில பிள்ளைங்களா ஒரு சில பெரிய அதிகாரிகள்லாம் சேர்ந்து பெரிய பெரிய வேலை பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே ஒருத்தர் திட்டிட்டு இருக்கோம் இல்லையா, எல்லாரும் சேர்ந்து வந்து பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு என்னை வந்து உட்கார வச்சு விசாரணைன்றது கூட நான் கேட்குறேன். என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கார் போகும்போதே நாகலட்சுமி மேடம் அவர்கள் வந்துட்டு ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் கால் பண்ணி பேசுகிறாங்க. எல்லாம் ரெடியாக இருங்க, அந்த அம்மாவை ஷூட் பண்ணுறதுக்கு எல்லாமே எல்லா நியூஸ்லேயும் போடுறதுக்கு ரெடியாக இருங்க அப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்க. எனக்கு ஒரு வருத்தம் எ என்னன்னாக்கா, ஒரு ஏன் ஏன் விசாரணை வந்து என்ன பிரச்சனைன்னு ஒரு வார்த்தை என்னை ஏன் கேட்கல? அப்போ நாங்கள் யார் நம்பி போட்டோம், எந்த அதிகாரியை நம்பி போட்டோம், எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் எங்கே கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும்? நாங்களாம் போனால் ரெஸ்பான்ஸே பண்ணுறதில்ல செல்ல பிள்ளைங்களா. அஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கிறேன், அஞ்சு வருஷமாக போயிருக்கிறேன். சைபர் கிரைம் போயிருக்கிறேன், எஸ்பி ஆஃபீஸ் போயிருக்கேன், டிஎஸ்பி ஆஃபீஸ் போயிருக்கேன். போகிறேன், பார்த்துக்கலாம் போங்கம்மான்னு சொல்லுவாங்க. நடையாக நடந்து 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 ஒரு பெண் என்பவள் வாழ்க்கையில் எ எவ்வித கஷ்டம் அப்படின்றது நான் என் வாழ்நாளில் நான் உணர்ந்த ஒரு தருணம். கடைசியில் முட்டி மோதி எனக்கு உமன்ஸுக்கு வந்து நான் கண்டிப்பாக என் வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன். கடைசியாக அவங்க தான் எனக்கு வந்து என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எனக்கான வழிகளை பண்ணி கொடுத்தாங்க. ஆனாலும் கடைசியில் வந்து ஒரு சட்ட விரோதமாக அம்பிகை தெய்வங்கள்னாவே ஒரு நம்ம ஒரு சில்பரை அணிந்து வரோம் அப்படின்னாக்கா அந்த தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையின் காரணமாக தான் அதை அணியக்கூடிய வந்து வெளியே நம்ம நிறுத்துகிறோம். ஒரு ஆலயத்துக்கு வெளியே அந்த ஷூ காலோட வந்து அக்குருமோடு உயர்த்திரு காவல் அதிகாரி என்ன செஞ்சுருக்காங்கன்றது நீங்களே பாருங்கள். எவ்வளோ எங்களை மிரட்டி தள்ளியிருக்காங்கன்றது நீங்கள் பாருங்கள். எவ்வளோ அக்குருமங்கள் செஞ்சுருக்காங்கன்றது பாருங்கள். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா வந்து இந்த அம்மா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்குது, இந்த அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்குது, ஏம்மா நீங்கள் வந்து சாட்சியாக நீங்கள் போட வேண்டியதானே, நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பண்ணி நீங்கள் உண்மை போட வேண்டியதான்னு சொல்லுவீங்களே, உண்மை போடுறேன். அந்த மாதிரி எனக்கு வந்து ஏதோ ஒரு ஹீரோ பிடிக்குது, இது இவங்க வருவாங்க அவங்க வராங்க, அவங்க அவங்களோட தனிப்பட்ட கருத்து ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். அதை கொண்டு வந்து இந்த கட்சியில் சேர்த்து இந்த கட்சி அந்த கட்சியில் சேர்த்து எதை பற்றியுமே நான் பேச கிடையாது. ஆனால் வேறு மாதிரி என்னை ட்ரோல் பண்ணி எவ்வளோ எவ்வளோ பண்ணுமோ எல்லாமே பண்ணாங்க. கடைசியில் தர்மம் ஜெயித்து நான் இந்த இடம் வந்து நின்று இருக்கிறேன். இதுதான் உண்மை. ரொம்ப மனக்கவலைன்றதை விட சொல்ல வார்த்தைகளே இல்லை செல்ல பிள்ளைங்களா. என்றைக்கு ஒரு மனுஷன் கீழே விழுறானோ யாருமே வரமாட்டாங்க, கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஆனால் என்னுடைய பலமே என்னுடைய ஹஸ்பண்ட், என் பசங்க, என் குடும்பம், என்னை சுற்றி இருக்கவங்க மட்டும்தான். ஆனால் வந்து சில பேர் வந்து நினச்சிக்கலாம், சரியா, என்னுடைய பலமே எங்கள் ஃபேமிலி இருக்கும்போது நான் யாரை பற்றி கவலைப்பட வேண்டிய எனக்கு அவசியமே கிடையாது. அது உண்மை. ரெண்டாவது ஒரு விஷயம் உண்மை செல்ல பிள்ளைங்க, அந்த தாயினுடைய இடத்துன்னு சொல்கிறேன், ஒருத்தரை நம்ம அழிக்கணும் எடுக்கிற ஒவ்வொரு ஆயுதமும் அது நமக்கு தான் திருப்பு வெட்டுமே தவிர நிச்சயமாக நம்மளை வாழ வைக்காது. அது நானாக இருந்தாலும் சரி, எப்படி நம்ம எடுக்கிற ஒவ்வொரு ஆயுதமும் அடுத்தவங்களை அழிக்கணும் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். எனக்கு நடந்த அந்த அக்குறும்பு அநியாயங்கள் அனைத்துமே என் தாயின் பாதத்தில் நான் ஒப்படைச்சிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். இனி வந்து யாரை பற்றி நான் பேசுகிற மன நிலைமையில ஒரு விஷயம் நான் உண்மை சொல்லிக்கிறேன்.
அமைதியின் அர்த்தம் பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லை. எதுவாக இருந்தாலும் நான் சட்டப்பூர்வமாக போய் என்னுடைய செயலை நான் காமிச்சிக்கலாம் அப்படின்னு கடைசியாக தாய்கிட்ட. ஏன்னா இனிமேல் அம்மனுடைய வீடியோஸ் வரும், அம்மனுடைய அபிஷே அபிஷேகம் இதெல்லாம் வரும். எனக்கு வர விருப்பம் இல்லை செல்ல பிள்ளைங்களா. யாரை என்னென்ன மீடியாங்க என்னென்ன வீடியோஸ் போடுறீங்களோ போட்டுக்குங்க, அவதூறியாக என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. இனிமேல் அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஒரு விஷயம், உன்னை பெற்றெடுக்கலும் ஒரு தாய் தான். நீ நீன்றெடுக்க பற்றியா அவ்வளோ ஒரு பெண் பிள்ளை தான். அது நாளைக்கு எனக்கு வந்த வழி வேதனை கண்டிப்பாக கூடிய விரைவில் அது சில பேருக்கு நடக்கும். என் தாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்கு தான் அந்த வீடியோ நான் பேசினேன். எனக்கு என்றைக்கு தோணுதோ, ஏன்னா இத்தனை நாளாக அவளுக்காகவே இந்த இடம் வந்தேன். இந்த கையாலவே பல அபிஷேகங்கள் பண்ணேன், என் அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணேன். என்னைக்கு சில பேர் எனக்காக எடுத்த சூட்சமங்கள் எல்லாம் நான் வென்று வரணும், அன்னைக்கு தான் என் தாய்க்கு என் கையால் அபிஷேகம் நடக்கும். அன்னைக்கு தான் என் தாய்க்கு என் கையால் தீபார்த்தனை நடக்கும். அது வரைக்கும் என் தாய்க்கு என் கையால் எதுவுமே நடக்காது, சரியாம்மா? அது வந்து என் மனசில் உள்ளதை உங்களோட சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த யூடியூப் சேனல் வந்து என்னுடைய குடும்பமாக தான் நான் பார்த்தேன் இத்தனை நாளாக. அது மிகப்பெரிய தவறுன்றது என் தாய் எனக்கு உணர வச்சுட்டான். என்னுடைய குடும்பமாக தான் நான் பார்த்தேன் நான். ஆனால் வந்து எவ்வளோ ஒரு கேவலமாக சொல்கிறீங்க. ஒரு ஒரு பெண் ஒரு அரெஸ்ட் ஆகிட்டாங்கனாக்கா ஐயோ இது என்ன நடந்திருக்குமோ, ஒரு ஒருத்தர் அதை பேச வரல. ஆனால் அதை வந்து தவறாக பேசுறதுக்கு பல பல விதங்கள் வந்து கையில் எடுக்கிறீங்க. ஒரு ஒரு நல்ல விதத்தை யாரும் கையில் எடுக்க மாட்டேங்கிறீங்க பார்த்தியா? காரணம் என்னுடைய கோவத்தை வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாக வச்சுருக்கீங்க, அதுதான் ஓகே. அது எனக்கு அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. சரி செல்ல பிள்ளைங்களா, நான் எல்லாத்துலேயும் ஜெயிச்சு என் தாய்க்கு வந்து நான் அபிஷேகம் கொடுக்குற அன்னைக்கு நான் அந்த வீடியோவுக்கும் வரேன், இந்த மீடியாவுக்கும் வரேன். இந்நாள் வரைக்கும் என்னை அவதூறு பண்ண மீடியாஸ்களாகட்டும், என்னை வளர்த்த என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. ஏன்னா மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்கிறேன், என்றைக்குமே வந்து உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழுங்க, யாருக்காகவும் பயந்து வாழாதீங்க. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, எடுக்கிறது ஒரு பிறவி. இதில் வந்து பல சஞ்சலங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நிச்சயம் இல்லாத வாழ்க்கைக்காக பல போராட்டங்களை கடந்து வரோம். அதில் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அட்டுழியங்கள். அதனால செல்ல பிள்ளைங்களா, ஓகே, எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. இனிமேல் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. நம்ம காட்டாரம்மா வருவாங்க, இனி எந்த காட்டாரம்மா கொண்டு வர மாட்டாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.